வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக இந்த பதிவு எதை பற்றினது அப்படின்னா, நேற்று ஒரு ரிட் பெட்டிஷன் ரிப்போர்ட் சர்க்குலேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை பற்றின ஒரு தவறான புரிதல் நிறைய இருக்கிறதா நான் நோட் பண்ணினேன். அதில் ஒரு சிலர் வந்து ஸ்டேட்டஸாகவே வச்சுருந்தாங்க. அவங்க ஸ்டேட்டஸில் எப்படி கேப்ஷன் போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா, கோர்ட் அதிரடி தீர்ப்பு அப்படின்னு சொல்லி கேப்ஷன் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் கம்பெனி மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே தீர்ப்பு வழங்கிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றியும், இன்றைக்கி MD சாரோட பெயில் மனு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஈவினிங்கே அவர் வெளியில் வந்துடுவார் அப்படின்னு சொ அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டை பற்றினா இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். First about that writ petition. Writ பெட்டிஷனை வந்து யார் போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக நிறைய பதிவுகளை போட்டிருக்கக்கூடியவர், மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்கக்கூடியவர் அந்த ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விசாரணையை குயிக்காக முடிக்கணும், குயிக்காக முடிச்சுட்டு மக்களுக்கு வந்து அவேர்னஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் ரிட் பெட்டிஷன் போட்டதாக அந்த ரிப்போர்ட்டில் வந்து இருக்குது. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை சரியாக நடைபெறவில்லை அப்படிங்கிற பதிவு வந்து அதில் இல்லை. அவர் வந்து சீக்கிரமாக முடித்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்டில் வந்து இருக்குது. அதில் தவறான, அதாவது சரியான விசாரணை நடக்கவில்லை அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணலை. அது ஒரு பாயிண்ட் நம்ம நோட் பண்ணணும். இது வந்து நிறைய பேர் வந்து தவறுதலாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தவறான பரிமாற்றம் நிறைய நடக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த கேஸ் ஃபைல் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் போலீஸ் தான் இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் அந்த ரிப்போர்ட்லேயே இருக்குது. அதை பண்ணி பதிவு பண்ணியிருக்காங்க. என்கொயரி வந்து என்கொயரி பண்ணிவிட்டு, அதாவது அண்டர் இன் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது இந்த கேஸு, இன்வெஸ்டிகேஷனில் என்னென்ன தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பணப்புழக்கத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும், தற்போது விசாரணையில் முதலீட்டாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் திருப்பி தரப்பட்டதாகவும், அதில் வந்து நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் வங்கி கணக்கில் தற்போது முடக்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் விசாரணை வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்வால்வ்டு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நண்பர்கள் வந்து என்கிட்ட கேட்டிருக்க கேட்டுட்ருக்காங்க, இன்வால்வ்டு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இன்வால்வ்டு அப்படிங்கிற வேர்டு இருக்குது, பட் வந்து இன்வால்வ்டு ப்ராஜெக்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொடுக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, around two thousand five hundred crores involved in money circulation அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுறாங்க. அதாவது அவங்க போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பணம் பணப்புழக்கத்தில் உள்ளது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து இன்வால்வ்டு இன் மணி சர்க்குலேஷன் அப்படிங்கிறது தான் இந்த ரிப்போர்ட்டில் இருக்குது.
அடுத்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் திருப்பி தரப்பட்டது. அதாவது முதலீட்டாளர்களுக்கு நாம் வந்து என்ன சொல்கிறோம், பர்ச்சேசர் அப்படிங்கிறது தான் நாம் வந்து சொல்கிறோம். பட் கவர்மெண்ட்டில் வந்து இன்னமும் வந்து முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்கள் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் திருப்பி தரப்பட்டுள்ளதாக அவங்க வந்து சொல்கிறாங்க. அது போக அக்கௌண்ட் சீஸ் பண்ணும்போது அதில் நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் வங்கி கணக்கில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இந்த பெட்டிஷன் எதனால் டிஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கேஸில் விசாரணையில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அது போக இன்னும் விசாரணை தேவைப்படுகிறது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அதில் வந்து குறிப்பிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பர்ச்சேசர், அதாவது முதலீட்டாளர்கள்னு அவங்க சொல்கிறாங்க, கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அமௌண்ட் எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் இதில் தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸ்டோர்ஸ் மூலிமா நம்ம மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சேல் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அது மூலிமா எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அந்த டீட்டெயில்ஸு, மற்ற இன்னும் கம்பெனி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸு இதெல்லாமே இது வரைக்கும் வந்து வெளியில் வரல. ஸோ அதுக்கெலாம் விசாரணை தேவைப்படுது அப்படிங்கிறதுனால தான் அவங்க இன்னும் விசாரணை தேவை அப்படிங்கிறத குறிப்பிட்டு இதை வந்து ரிட் பெட்டிஷனை வந்து டிஸ்போஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த தீர்ப்புங்கிறது நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க, அதை வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின விளக்கம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லோரும் சொல்லுவாங்கல்ல, அதுக்கான விளக்கங்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட விளக்கங்கள் எதனால் வந்து இந்த ரிட் பெட்டிஷன் வந்து டிஸ்போஸ் பண்ணுறாங்கிற விளக்கத்தை தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்களே ஒழிய, இது வந்து கம்பெனியில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மக்களோட விழிப்புணர்வுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக நான் வந்து கம்பெனிக்கு அகைன்ஸ்டாக இந்த பதிவை போடலை. இந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். அதே போல் இப்போது இன்றைக்கி வந்து என்ன சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா, காலையில் பதினோரு மணிக்கு எம்டியோட பெயில் மனு வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி ஈவினிங்கே வெளியில் வந்துடுவார் அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின தெளிவான தகவல்கள் வந்து இன்னும் வரல. பட் வாட்ஸ்அப்பில் எல்லா சோசியல் மீடியாவில் எல்லாமே பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ பெயில் மனு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஃபைலிங் நம்பர் வந்து நான் ஃபைலிங் நம்பரோடு வந்து யாராவது வந்து பதிவு போட்டாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம முழுசாக எடுத்துக்கலாம். பட் நூறு சதவீதம் இன்றைக்கே பெயில் அப்ளை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். கண்டிப்பாக அப்டேட் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கண்டிப்பாக பதிவிடுறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி விளக்கங்கள் கொடுக்கும்போது நாம் வந்து அதை கம்பெனிக்கு அகெயின்ஸ்டாக வந்து நம்ம விளக்கங்கள் கொடுக்குற மாதிரி வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து கம்பெனி மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் MD நிரூபிச்சுட்டு வெளியில் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பதிவும் முதல் ஆளாக நான் வந்து கண்டிப்பாக இந்த சேனலில் வந்து போடுவேன் அப்படிங்கிறதும் உங்கள்கிட்ட வந்து தெரிவிச்சுக்கிறேன். பட் நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, தவறான புரிதல்கள் இருக்கக்கூடாது, மக்களுக்கு தவறான விஷயங்கள் பகிரப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.